ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். காதலர் தினத்துக்காக கவிஞர் திரு தயா மோசஸ் அவர்கள் யூஎஸ்ல இருந்து என்னுடைய நண்பர் ஒரு அறிவுபூர்வமான ஒரு காதல் கவிதைய அனுப்பியிருக்காரு. அண்ட் இது உங்க சோசியல் மீடியா பதிவுல உங்களுடைய குரல்ல பதிவிக்குமாறும் கேட்டுட்டு இருக்காரு. இது அவருக்காகவும் உங்களுக்காகவும் இந்த காதல் கவிதை. மனித குலத்தின் மிக சிறந்த அடையாளம் காதல் என்று கடைத்தெருவில் கூவி கூவி விற்கப்படுகின்றது. காதல் என்று வாழ்த்து அட்டைகளிலும் ரோஜா பூக்களிலும் மட்டுமே இருக்கின்றது. எந்த மனமும் இன்றி யாருக்கும் உபயோகப்படாத பொருளாகி போனது. காதலை கொண்டாடும் இதே உலகத்தில் தான் ஈவு இரக்கமற்ற வன்முறைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. தினதோறும் மெட்ரோ ஓரங்களில் வாழும் சிறுவர்களின் சில்லறை கெஞ்சலை சிதைத்து எளிதாக கடந்து கொண்டிருக்கின்றோம். உதவி கேட்கும் தொலைபேசி அழைப்புகளை மிக நேர்த்தியாக தவிர்த்து விடுகின்றோம். காதலையும் அன்பையும் போற்றிக்கொண்டு மழை நேரத்தில் குடைகளற்ற ஒருவனை குடைக்குள் அனுமதிக்க கூட மனமில்லாமல் இயந்திர வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அமைதியை கூட ஏதோ ஒரு யோகா மையங்களில் தேடிக்கொண்டிருக்கின்றோம். அவர்களும் விற்று கொண்டிருக்கிறார்கள். அமைதியும் அன்பும் புத்தகங்களுக்கும் மனித அறிவுத்தனங்களுக்கும் அப்பாற்பட்டு வசிக்கின்றது. அங்கேயெல்லாம் நாம் செல்வதே இல்லை. ரயிலை பிடித்து வேலைக்கு செல்வதும் மீண்டும் அதே ரயிலில் பயணிப்பது மட்டுமே நமக்கெல்லாம் சாத்தியமான ஒன்றாகி போய்விட்டது. அதிக விலையுள்ள வாழ்த்து அட்டைகளை அன்பை அளக்கும் கருவிகளாக மாறி போய்விட்டன. உதவ நினைக்கின்ற ஒவ்வொரு உள்ளத்திலும் காதல் இருக்கின்றது. இந்த உலகில் பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. பணத்தை வைத்துக் கொண்டு சிறு புன்னகைக்காக தவம் கிடக்கும் பணக்கார மனிதர்களை பார்த்த பின்புதான் தெரியும் இந்த பணமும் கார்ப்பரேட் உலகமும் நம்மை எவ்வளவு யோசிக்க முடியாத அடிமைகளாக்கி வைத்திருப்பதை. கார்ப்பரேட் நிறுவனங்களே, காதல் அட்டைகள் அடித்து காதல் வியாபாரம் செய்யுங்கள், வேண்டாம் என்று கூறவில்லை. சிறு கோரிக்கை, விரும்பப்படுகின்ற ஆணும் பெண்ணும் மட்டுமே அன்பின் அடையாளங்கள் அல்ல என்கிற எச்சரிக்கை வாசகம் மட்டும் மறக்காமல் இடம்பெறட்டுமே. பள்ளிக்கூடங்களே, கணிதமும் அறிவியலும் மட்டுமே வாழ்க்கை என்று சொல்லாதீர்கள். மனிதமும் மனித நேயமும் அறிவியல் கண்டுபிடிக்காத மிகப்பெரிய ஆற்றல் என சொல்லிக் கொடுங்கள். அணு உலைகளின் அறிவியல் கூடங்களே, உலகின் எல்லா மூலைகளிலும் பசித்திருக்கும் குழந்தைகளுக்கு உங்கள் ஆராய்ச்சியின் ஒரு பகுதியை செலவிடுங்கள். கணினி நிறுவனங்களே, உழைத்து வாழும் அனைவரும் எல்லா தொழிலும் சமம், அனைவரும் எல்லா தொழிலும் சமம் என்ன சொல்லுங்கள் வேலைக்கு அமர்த்தும் பொழுதே. போர் முனைகளே, உங்களின் கர்வம் கலற்றி வையுங்கள். தந்தை இழந்து தாயை, அண்ணனை, தங்கையை இழந்த மனிதர்களின் கண்ணீர்கள் உயிரின் மதிப்பை சொல்லும். கொஞ்சம் கேட்டுவிட்டு போர் முனைக்கு செல்லுங்கள். இன்று பொருளாதாரமும் வாழ்வாதாரமும் மனித குலத்திற்கு எட்டாத உயரத்தில் வைத்து விட்டோம். காதல் அட்டைகளை விற்கும் இதே மண்ணில்தான், காதல் அட்டைகளை விற்கும் இதே மண்ணில்தான் நாளை நேச புன்னகைகளை தேடும் நிலை வரும். பணம் கொடுத்தாலும் பாசம் கிடைக்காத கூக்குரல்கள் மட்டும் எங்கும் கேட்கும் அபாய நிலை ஏற்படும். வாழ்வின் நிதர்சனங்களுடன் தயா. நன்றி, வணக்கம்.